Hello friends, இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சித்தோட்டுக்கு நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதி தாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. ஹால் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் ஓப்பன் டைனிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டூ பிஹெச்கே ஹவுஸ் தாங்க இது. பூஜா ரூம் செப்ரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. அருகாமையில் முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. இந்த வீட்டோட விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logii சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.